ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மகா என்ன பண்ணுறாங்க, வாசலை வாசலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி போகும் வரவுமா. அங்கே இருந்துட்டு பாட்டி கேட்குறாங்க, என்னம்மா மகா வாசலையே பார்த்துட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, நீங்கள் தான் சொன்னீங்கல்ல அப்பா அம்மா வர்றாங்கன்னு, அதான் வர்றாங்களான்னு பார்த்தேன் அப்படின்னு மகா சொன்னது தாங்க. அப்படியே ராஜலட்சுமி முகம் அப்படியே பற்ற வைக்காமலே தீப்பத்தி எரியுது. சூர்யா செம்ம காண்டாறாங்க. இப்படி ஒரு அம்மா பைத்தியமாக இருப்பாருன்னு நினைக்கவே இல்லை. அதை விட ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா என்னது அம்மாவை வர வச்சிருக்காங்களே அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பாட்டி பேந்த பேந்த முழிக்குது. ஐயோ இப்போவே போட்டு உடச்சிட்டாளே அப்படின்ட்டு. அது ஒன்றும் இல்லைம்மா மகா, நீங்கள் பழத்தட்டெல்லாம் எங்கே வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. உள்ளே இருக்கு பாட்டி, நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. உள்ளார போன மகாவை பின்தொடர்ந்து போகிறாங்க சூர்யாவும். சூர்யா போயிட்டு ஏய் நில்லடி அப்படிங்கிறாரு. என்ன நீ நீ இந்த மாதிரி பூஜை பண்ணுறதே எனக்கு பிடிக்கல, இதில் உங்கள் அம்மா அப்பா வேற வர வச்சிருக்கியா அப்படின்னு செம்ம காண்டா கேட்குறாங்க. என்னங்க நீங்கள், நானா சொன்னேன், பாட்டி தானே சொன்னாங்க வர வச்சிருக்காங்கண்டு, இதில் ஏன் என்னைய கோச்சுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நீ பாரு, நீ பண்ணுற பலனெல்லாம் இன்னைக்கு கடவுள் உனக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எங்கள் அம்மாவுக்கு எதிராக நீ பண்ணுற அப்படி இப்படிங்கிறாங்க. அங்கே வர்றாங்க பாட்டி. என்னடா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு சிரிக்கிறாங்க பாட்டிக்கா வேண்டி. ஒன்றும் இல்லை பாட்டி, சும்மா பேசிகிட்டு இருந்தான். சரிடா, அவளை நான் அலங்காரம் பண்ணணும், பொங்க வைக்க போறல்ல, இந்த பழத்தட்டை கொண்டு போய் வெளியில் வை அப்படின்னு சொல்லி அப்படியே தாம்பழத்தட்டை சூர்யாட்ட கொடுத்துட்றாங்க. சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவங்க ரெண்டு பேரும் போயிடுறாங்க. பாட்டி போனதுக்கப்புறம் இதில் ரொமான்ஸ் வேற கேட்குதா, இவ இருக்கிறதே கடுப்பாக இருக்குது அப்படின்னு தனக்கு தானே பேசிக்கிறாங்க சூர்யாவும். அதுக்கப்புறம் இங்கே கோடீஸ்வரி வந்துடுறாங்க, எல்லாரும் வந்துடுறாங்க. என்னம்மா வந்த கையோட பயங்கரமாக இப்படியா இருப்பாங்க ராஜலட்சுமி, அப்படியே அவங்கள வம்பு கிழக்குறாங்க. இதுக்கு தான் வர வேணாம்னு சொன்னது கேட்குறாங்களா இந்த பாட்டி வேற அப்படின்னு பிரபா மனசுக்குள்ளே முணுமுணுத்துக்கிறாங்க. எல்லாரும் ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. அப்புறம் கோடீஸ்வரி மகா ஓடி போய் அம்மான்னு கட்டி பிடிச்சிக்கிறது. என்னம்மா நீ பேசாமல் இருக்க அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்டோன்னே, இப்போ என்ன நான் வாங்கன்னு கேட்கணுமா, வாங்கம்மா வாடி வாப்பா அப்படிங்கிறாங்க. இது ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு உரல உரலு உலக்கைய பெற்றிருக்கலாம், அரிசியாவது இடித்து சாப்பிடலான்னு சொல்லுவாங்க இல்லையா கிராமத்து பக்கம். அந்த மாதிரி தாங்க இந்த ஐஸ்வர்யாவும் பண்ணுறது. மகாவை அப்படியே அழகாக தேவதை மாதிரி சோடிச்சு கூட்டிகிட்டு வராங்க பாட்டி. நகை நட்டெல்லாம் போட்டு பட்டு புடவை கட்டி. அதை பார்க்குற பெத்த தாய் கோட்டீஸ்வரி அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அங்கே சீரை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஐஸ்வர்யா கௌதமுக்கும் புடவையும் ட்ரெஸ்ஸும் கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யா கொடுத்த கையோட மகாவுக்கும் கொடுக்குறாங்க. உடனே அங்கே இருக்க சித்ராதேவி சும்மா இருக்க முடியாதே, நீங்கள் கொடுக்குற சீரை தூக்குறதுக்கு லாரியிலேருந்து ஆளுங்க வரணும், அவ்வளோ கனம் வெயிட்டு அப்படிங்கிறாங்க. பிரபா சும்மா இருப்பாங்களா? ஏங்க எங்கள் அம்மா அப்பா உழைச்சி கொண்டு வந்திருக்காங்க, சும்மா உட்காந்துட்டு ஒன்றும் கொண்டாடல அப்படின்னு அவங்கள வம்பு கிழக்கிறாங்க. ஏய் என்ன இப்படி பெரியவங்களை மட்டும் மரியாதைலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லி பிரபாவை அடக்குறாங்க கோடீஸ்வரி. அது இல்லைம்மா அப்படி சும்மா நீ சும்மா இருக்கியா அப்படின்றாங்க. அதை பார்த்துட்டு இருக்க சூர்யா செம்ம கடுப்பாகிறாரு.
தாத்தா பாட்டி சூர்யா அப்பா இவங்க தாங்க சந்தோஷமா இருக்காங்க. அதே மாதிரி சூர்யாவோட சித்தி நல்ல மனசு, எல்லாம் ஜாலியாக மகா ஒன்றுன்னா அழகாக அடுக்கி வச்சு பொங்கல் சூப்பராக கொண்டாடுறாங்க. எல்லாருமே சிறப்பாக நடந்துட்டுருக்கு. அவங்க அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆனால் சூர்யா மட்டும் அச்சதையை தூக்கி கீழே மண்ணில் போடுறாங்க. அப்படியே மகா நிமிந்து பார்க்குறாங்க அழுத கையோட. உன்னை நான் மன்னிக்கவே முடியாது, எங்கள் அம்மாவை மதிக்கலை, உன்னை மனுஷியாவும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க நம்ம மகா. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரே ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.